உங்களுக்கும் இப்படித்தான் நடக்கிறதா? டிராவல் பிளான் பண்ணி விட்டு போகும், ஆனா ஸ்டே தேர்வு பண்ணும்போது குழப்பம்தான் குழப்பம். கவலைப்படாதீங்க, இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். நான் கொண்டு வந்திருக்கேன் ஒரு பர்ஃபெக்ட் ஸ்டே ஆப்ஷன். அது நான் அயோத்தி ட்ரிப் போனப்போ பர்சனலா ட்ரை பண்ணிய ஸ்டே. அப்போ வாங்க, நாம் தங்கி இருந்த அந்த ஏர்பிஎன்பி ஸ்டேக்குள் போய் பார்ப்போம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சொல்லிக்க, இது எந்த ஒரு பெய்ட் ப்ரமோஷனும் இல்லை. ஸ்டே ஆப்ஷன் தேடுறது எல்லாருக்கும் ஒரு பெரிய ப்ராப்ளம் தான். அதனால தான் நான் என் அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணணும் என்று நினைத்தேன். இது ஒரு 2 ரூம் ஏர்பிஎன்பி. ரொம்ப கிளீன், கம்ஃபர்டபுள், வீட்டு மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. ரூம் ஸ்பேஷியஸ் ஆகவும் லைட்டிங்கும் நல்லா இருக்கு. முக்கியமா இது ராம் மந்திர்க்கு ரொம்ப பக்கத்திலே தான். காலை எழுந்த உடனே தரிசனத்துக்கு சில நிமிஷம் போதும். அதுவும் மட்டும் இல்ல, பார்க்கிங் வசதியும் இருக்கு. அதனால கார்ல வர்றவங்களுக்கு டென்ஷன் எதுவும் இல்ல. செக்யூரிட்டிக்காக covered balconies, CCTV camera, proper gate, safe மற்றும் அமைதியான சூழல் இருக்கு. அதுக்கு மேல இரண்டு ரூம், இரண்டு வாஷ்ரூம்க்கு சேர்த்து ஒரு பூரண கிச்சனும் இருக்கு. அது புல்லி ஃபங்க்ஷனல். அதனால உங்களுக்கு உணவு சமைக்கணும்னா அந்த கிச்சனை யூஸ் பண்ணி வீட்டு மாதிரி சாப்பாடு அயோத்திலே செய்யலாம். விலையும் ரொம்ப ரீசனபிள். 3 நாட்களுக்கு சுமார் 1000 முதல் 1000. அதாவது கம்ஃபர்ட், கன்வீனியன்ஸ், சேஃப்டி எல்லாமே ஒரே இடத்தில். நீங்கயும் அயோத்தி ட்ரிப் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஏர்பிஎன்பி ஸ்டேயை கண்டிப்பா கன்சிடர் பண்ணுங்க. லொகேஷன் பெர்ஃபெக்ட், ஸ்டே அமைதியானது, அனுபவம் டோட்டலா வொர்த் it. Location comment பண்ணுங்க, நான் உங்களுக்கு டிஎம்ல முழு டீடைல்ஸ் அனுப்புறேன். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய் பாய். வீடியோ பிடிச்சிருந்தா, உங்களுக்கு ஹெல்ப் ஆனா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணதை மறக்காதீங்க.